பாகிஸ்தான் வீரர் ஈட்டி வாங்க உதவிய நீரஜ் சோப்ரா தற்போது வெளிவந்திருக்க நெகிழ்ச்சியான கதை. ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் தங்கம் வென்ற பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீம் புதிய ஈட்டி வாங்குறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருந்த நேரத்தில் அவருக்கு உதவும்படி இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா கோரியிருந்தார். அதில் கிடைச்ச உதவியை வச்சு புதிய ஈட்டி வாங்கி பங்கேற்ற பாகிஸ்தான் வீரர் தங்கம் வென்றிருக்கார். ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் போட்டியில் கடந்த முறை தங்கப்பதக்கம் வென்ற இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா இந்த முறை எண்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து மீட்டர் தூரம் வீசி வெள்ளி பதக்கம் வென்றிருக்கார். பாகிஸ்தானை சேர்ந்த அர்ஷத் நதீம் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்பது ஏழு மீட்டர் தூரம் ஈட்டியை வீசி ஒலிம்பிக் சாதனை படைத்ததுடன் தங்கப்பதக்கத்தை தட்டி சென்றிருக்கார். நீரஜ் சோப்ராவோட வெற்றியை குறித்து அவர் தாயார் சொல்லும்போது, நாங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கோம், இந்த வெள்ளி பதக்கமும் தங்கத்துக்கு ஈடானது தான் அப்படின்னு ரொம்பவே பெருமிதப்பட்டிருக்காரு. அதே நேரத்தில் தங்கம் வென்ற பாகிஸ்தான் வீரரும் என் பிள்ளைதான் அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியாக சொல்லியிருக்காரு. நீரஜ் காயமடைஞ்ச நேரத்திலையும் தன்னோட காயத்தோடு அவர் பெற்றுத்தந்த இந்த வெற்றி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்மாவுக்கு சொல்லியிருக்காரு. தங்கம் வென்ற பாகிஸ்தான் வீரருக்கு புதிய ஈட்டி வாங்குவதற்கு ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருந்த நேரத்தில் அவருக்கு இந்தியாவின் நீரஜ் சோப்ரா உதவியதும் தற்போது தெரிய வந்துள்ளது. கடந்த மார்ச் மாசத்துல புதிய ஈட்டி வாங்க சிரமப்பட்டு உதவி கோரி சமூக வலைத்தளங்கள்ல அர்ஷத் நதீம் பதிவிட்டிருந்தாரு. இதனை அறிந்த நீரஜ் சோப்ரா அவருக்கு உதவி செய்யும்படி பொதுமக்களிடம் கோரியிருந்தார். இதன் மூலம் கிடைத்த உதவிகளால் புதிய ஈட்டியை வாங்கி அர்ஷத் நதீம் பயிற்சி எடுத்து அதன் மூலம் இந்த வருடம் ஒலிம்பிக்கில் அவர் பங்கேற்றது மட்டும் இல்லாமல் தங்கப்பதக்கத்தையும் தட்டி சென்றிருக்கார். ஒலிம்பிக் போட்டிக்கு முன்னதாக இருவரும் பங்கேற்ற ஒரு போட்டியில நீரஜ் தங்கமும் அர்ஷத் வெள்ளியும் வென்றிருந்தாரு. இந்த நேரத்துல பாகிஸ்தான் கொடி எடுத்து வரப்படவில்லை அப்படின்னும் சொல்லப்படுது. அதெல்லாம் தாண்டி அப்போது நீரஜ் சோப்ரா இந்திய கொடியுடன் மைதானத்தில் போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல நீரஜ் சோப்ராவின் உதவிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வேகமாக ஓடி வந்து அவரை அரவணைச்சுக்கிட்ட அர்ஷத் பின்னர் இந்திய கொடியுடன் நின்றிருந்த நீரஜுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. இந்த புகைப்படம் இப்போ பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எத்தனை பாகுபாடு இருந்தாலும் சரி, எத்தனை பிரிவினைகளை வந்து எல்லாரும் நமக்குள்ள திணிக்க முயற்சி பண்ணாலுமே கண்டிப்பாக இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு நட்பு நாடு அப்படின்றத தாண்டி அவர்களுக்குள்ள இருக்க சகோதரத்துவத்தை என்னைக்கும் யாராலையும் உடச்சிக்கவே முடியாது அப்படின்றதுக்கு உதாரணமாக இந்த மாதிரியான நெகிழ்ச்சியான நிகழ்வுகளை நம்ம சொல்லலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லா ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.